எல்லோருக்கும் வணக்கம். இன்று இருக்கிற சூழ்நிலை, அதிமுக ஒரு பிளவை நோக்கி செல்கிறதா, ஒற்றை தலைமையை நோக்கி செல்கிறதா? உச்சநீதிமன்றம் வருகிற வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 3ஆம் தேதி என்ன முடிவெடுக்க போகிறது? உச்சநீதிமன்றத்திற்கு தேர்தல் ஆணையம் என்ன பதிலளிக்க போகிறது? பாரதிய ஜனதா கட்சி என்ன நிலைப்பாடு எடுக்க இருக்கிறது? இது இன்றைய அரசியல் சூழ்நிலையில ஈரோட்டில் நடக்கிற இடைத்தேர்தல் குறித்து இது ஒரு முக்கியமான முடிவாகவும், அதிமுகவுடைய எதிர்காலம் குறித்த ஒரு முக்கியமான முடிவாகவும் பார்க்கப்படுகிறது. அவசரப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமை, பொதுக்குழுவால அந்த தலைமை, 10 மாவட்ட செயலர் முன்மொழிவது, 10 மாவட்ட செயலர் வழிமொழிவது, 10 ஆண்டு காலம் தலைமை பொறுப்புல இருக்கணும், ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்கம், இது போன்ற சில அதிரடி நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார். ஓபிஎஸும் கிட்டத்தட்ட பாஜகவினுடைய ஒரு அங்கமாக தன்னை மாற்றிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமியை எதிர்கொள்வதற்கு உண்டான முயற்சிகள்ல இறங்கி இருக்கிறார். இந்த சூழ்நிலைகள்ல இந்த இரண்டு சுயநலவாதிகளுக்கும் அப்பாற்பட்டு அதிமுக என்கிற ஒரு மாபெரும் இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்ட இந்த இயக்கம் எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்ளப் போகிறது? எம்ஜிஆரும் சரி அம்மாவும் சரி இந்த சுயநலவாதிகளை நம்பி இந்த இயக்கத்தை ஒப்படைக்கல. இந்த இயக்கத்தின் ஆணி வேறாக இருக்கிற அடிப்படை உறுப்பினர்களை நம்பித்தான் இந்த இயக்கத்தை ஒப்படைச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த தொண்டர்கள் இந்த இயக்கத்தை எப்படி காப்பாற்ற போகிறார்கள், என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? இதுல பாஜக தன்னுடைய ஆதாயத்திற்கு, தேர்தல் ஆணையம் பாஜகவின் ஆதாயத்திற்கு சின்னத்தை முடக்கி தங்களை பாஜகவை வளர்த்துக் கொள்ளுகிற முயற்சியில் இருக்க போறாங்களா, இல்ல ஏதேனும் ஒரு அணி சார்பான நிலைப்பாடுகளை எடுக்க போகிறார்களா? இது எல்லாமே வருகிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஓரளவுக்கு ஒரு எந்த திசையில் அது பயணிக்கிறது என்பதை நம்ம யூகிக்கலாம். அது குறித்து தான் இன்றைக்கு நம்ம பேச இருக்கிறோம். எல்லா அடிமட்ட தொண்டர்கள், வாக்காளர்கள், தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் விரும்புவது என்னன்னா, ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக அது இருக்கணும். அதிமுக கட்சியும் சின்னமும் கொடியும் தலைமை கழகமும் காப்பாற்றப்பட வேண்டும். ஆளுகிற திமுகவுக்கு ஒரு மாற்றாக ஒரு நல்ல எதிர்கட்சியாக இப்பொழுது செயல்பட்டு மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கணும். மோடியா லேடியா என்று 2014 களம் கண்டதை போல வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 40லும் தனித்து நின்று வெற்றி பெறுகிற வலிமையான இயக்கமாக அதிமுக உருவெடுக்கணும். இதைத்தான் ஒவ்வொரு தமிழ்நாட்டு வாக்காளர்களும் ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களும் எதிர்பார்க்கிறாங்க. இது எப்படி நம்ம சாத்தியப்படுத்துவது, இதற்கு மேற்கொண்டு நாம் எப்படி பயணிக்கணும், இந்த இயக்கம் எப்படி பயணிக்க வேண்டும், என்ன செய்யலாம், அந்தந்த பகுதிகளில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க. அநேகமா ரெட்டலை முடங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய பதிவுகளின்படி ரெண்டு பேரும் ஒன்னா கையெழுத்து போட்டா தான் ரெட்டலை கிடைக்கும். இப்படி ஒரு சூழ்நிலை வரணுங்கிறதுக்காக தான் பாஜக அந்த இரட்டை தலைமை, பொதுக்குழுவால தலைமை, அந்த இரட்டை கையெழுத்து இதையெல்லாம் அன்றைக்கே அவங்க என் போன்றவர்கள் அதை புரிந்து கொண்டு அன்றைக்கே அதை எதிர்த்தோம். ஆனா தங்கள் சுயநலத்துக்காக இபிஎஸ் ஓபிஎஸும் அன்னைக்கு ஏதோ கிடைச்சா போறோம் என்று அதை ஏற்றுக்கிட்டாங்க. அப்ப அநேகமா முடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா ஒருவேளை ஓபிஎஸ் கிடைக்கலாம் அல்லது இபிஎஸ் கிடைக்கலாம். இல்ல ஈரோடு தொகுதியில ஒவ்வொரு வாக்காளருக்கும் பாத்தீங்கன்னா குறைஞ்சது 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க. திமுக தரப்புலையும் கொடுக்குறாங்க, எடப்பாடி பழனிசாமி தரப்புலையும் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
2,25,000 வாக்காளர்கள். அதுல 2 லட்சம் பேருக்கு கொடுத்தாலே 200 கோடி ரூபாய் ஆச்சு. இந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறது வந்து நம்முடைய பலத்தை எடை போடுவதற்கு உண்டான தேர்தல் அல்ல. இப்ப ஆர்கே நகர்ல தினகரன் டோக்கன் கொடுத்து ஜெயிச்சாரு, அதுல என்ன அவர் என்ன சாதிச்சுட்டாரு? அதனால அதிமுக அவர் பின்னாடி போயிடுச்சா என்ன? இல்ல. அப்ப இந்த இடைத்தேர்தல்ல பாஜக என்ன நிலைப்பாடு எடுக்குது, கட்சியினுடைய சின்னம் கொடி என்ன ஆகுது, இதை பார்த்துட்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலை நம்ம போட்டியிடுவோம். அது போட்டியிடுவோம்னா நம்ம கட்சியை நம்ம ஒரு பிரிவா செயல்படுவோங்கிற அர்த்தம் இல்ல. கட்சியை ஒன்றுபடுத்தி சின்னத்தை மீட்டெடுத்து இபிஎஸ் ஓபிஎஸ் என்கிற இரண்டு சுயநலவாதிகள் இருந்து தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைமையை உருவாக்கி ஒரு வலிமையான அதிமுகவை நம்ம உருவாக்கி அது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுற மாதிரி நம்ம வழி நடத்துவோம். அவங்க முடக்கணும்னு தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த ஜா அணி ஜே அணி மாதிரி முடக்கி தான் அதிக வாக்குகளை ஓபிஎஸ் விட அதிக, அவர் திமுக விட அதிக வாக்கு பெற்று ஜெயிக்கணும்னு நினைக்கல, ஓபிஎஸ் விட அதிக வாக்கு பெற்று தான் ஓபிஎஸ் விட வலிமையானவன் என்று நிரூபித்து அவர்தான் ஒட்டுமொத்த அதிமுக ஒற்றை தலைமை, இதை நோக்கி தான் அவர் பயணிக்கிறார். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா நம்ம ஒரு 1 லட்சம் அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்து அந்தந்த பகுதியில ஆளுக்கு 100 100 அதிமுக தொண்டர்கள்ட்ட ஒப்புதல் கடிதம் பெற்று 1 கோடி அதிமுக தொண்டர்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகி தொண்டர்களால ஒரு தேர்தல் நடத்தப்பட்டு தலைமையை தேர்ந்தெடுத்து இந்த இரண்டு சுயநலவாதிகளையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு வலிமையான ஒன்றுபட்ட இரட்டைலை சின்னம் கொண்ட எம்ஜிஆரால் துவக்கப்பட்ட அந்த அதிமுகவை மீட்டெடுத்து கொண்டு வருகிற வலிமை நமக்கு இருக்கு, அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கு.
சொல்லுங்க ஐயா.
அதை நோக்கி நம்ம பயணிப்போம். இப்போ அவங்க எடுக்கிற முடிவுகள் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை. அவங்க என்ன தவறுகள் செய்தாலும் அவர்களிடத்திலிருந்து இந்த இயக்கத்தை மீட்கிற வலிமை நமக்கு இருக்கு. தேர்தல் முடிவுகள் இருக்கு, சின்னம் குறித்த தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்பு 3ஆம் தேதி கூட இடைக்கால மனுவுல தான். ஆனா அதற்கு முன்பு ஒரு வழக்கை விசாரித்து அவங்க நிலுவையில வச்சிருக்கிறாங்க, தீர்ப்பு கொடுக்காம ஆர்டர்ஸ் ரிசர்வ் ஆயிருக்கு. அதுல என்ன முடிவுகள் வருதுங்கிறது இருக்கு. மொத்தத்துல இபிஎஸ் ஓபிஎஸ் இரண்டு பேரும் வேஸ்ட். இந்த இரண்டு பேரை நம்பி இந்த இயக்கம் வலிமை பெறாது. அப்ப இந்த ரெண்டு பேரும் இல்லாம தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். திமுக அரசாங்கம் வந்து 2 வருஷம் ஆக போகுது. இந்த 2 ஆண்டு காலத்துல எந்த ஒரு அரசாங்கமும் இவ்வளவு குறுகிய காலத்துல இவ்வளவு அதிகமான கெட்ட பெயரை பெறல. அந்த அளவுக்கு அதிகமான கெட்ட பெயரை இன்றைய திமுக அரசாங்கம் பெற்றிருக்குது. ஆனா மக்கள் எதிர்பார்க்கிறது அதிமுகவே பரவாயில்ல, ஆனா இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சண்டை போடாம ஒற்றுமையாக இருந்து ரெட்டலை சின்னம், எம்ஜிஆர் கட்சி என்கிற எல்லோரும் ஒற்றுமையாக நடந்து கொள்கிறார்கள் என்கிற அளவுல இந்த இயக்கம் அதிமுக கட்சி வழிநடத்தப்பட்டதுன்னா மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை கொடுப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. ஆனா ஓபிஎஸ் இபிஎஸ் என்கிற இரண்டு சுயநலவாதிகள் இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு யாருக்கு அந்த பதவி அப்படிங்கிற அந்த பதவி சண்டையில கட்சியை ரெண்டா பிரிச்சு தினகரன் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம்னு மக்கள் மத்தியில இந்த கட்சியினுடைய மதிப்பை பெயரை குலைத்து குறைத்து அந்த வாக்கு வங்கியை சிதறடித்து தொண்டர் பலத்தை சிதறடிச்சு செய்யறாங்க. அப்ப மக்கள் எதிர்பார்க்கிறது தொண்டர்களால சேர்ந்து எல்லா தொண்டர்களும் சேர்ந்து ஏற்றுக்கொள்ளுகிற ஒருவரை ஒற்றை தலைமையாக அவரை தேர்ந்தெடுத்து பாஜக இல்லாத ஒரு கூட்டணியை அமைத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 40லும் தனித்து களமிறங்கினா மக்கள் ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தணும், வலிமைப்படுத்தணும். இப்ப நம்ம தேர்தல் இடைத்தேர்தல் நடக்கிறது திமுகவுக்கு நம்மளுக்குமா? நீங்க அதுக்கு ஒரு உள்கட்சி தேர்தலை நடத்தி பொதுச் செயலர் தேர்தல் வச்சு எடுக்கலாம்ப்பா. எலெக்ஷன் வைங்க, தமிழ்நாடு பூரா அந்த 1.5 கோடி பேர் பட்டியல் எடுங்க, ஊர் ஊரா எடுத்து அறிவிங்க.
ஆமா. ஆமா சார். அதான் சார் நல்லது.
ஓபிஎஸ் நிக்கட்டும், எடப்பாடி நிக்கட்டும், நான் நிக்கிறேன், இன்னும் யாரு வேணாலும் நிக்கலாம். எல்லா தொண்டர்களும் யாருக்கு அதிக ஓட்டு கிடைக்குதோ அவங்க தலைமையில செயல்படுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம அதை தனியா செஞ்சுக்கலாம்.
ஆமா.
ஆனா இப்ப நடக்கிற எலெக்ஷன் வந்து ஈரோடு சட்டமன்றத்துக்கான இடைத்தேர்தல்.
ஆமாங்க சார்.
அதுல நம்ம நோக்கம் என்னவா இருக்கணும்?
ஆமா.
திமுகவை தோக்கடிக்கிறதா இருக்கணும். இதுல போய் நம்ம வந்து ஓபிஎஸ் விட இபிஎஸ் பெருசா, இபிஎஸ் விட ஓபிஎஸ் பெருசான்னா போன சட்டமன்ற எலெக்ஷன்லயே 10 லட்சம் ஓட்டுல போச்சு.
ஆமாங்க சார்.
அப்ப இப்ப முடிவு எப்படி இருக்கும்?
ஆமாங்க சார்.
அதனால இது ஒரு சரியான களம் அல்ல. ஒற்றை தலைமை தேவை. அந்த ஒற்றை தலைமையை தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கணும். பொது தேர்தல் நடத்தி வாக்காளர்கள் ஈரோடு மக்கள் மட்டும் தேர்ந்தெடுக்க முடியாது. ஈரோடு கிழக்கில் இருக்கிறவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா அது பொருத்தமா இருக்குமா என்ன தமிழ்நாடு முழுக்க? வர்ற வெள்ளிக்கிழமை அவங்க தீர்ப்பு சொல்றாங்க. சின்ன கட்சி என்ன ஆகுது, அதற்கு பிறகு ஈரோடு இடைத்தேர்தல் என்ன முடிவு வருது, இந்த ரெண்டு விஷயங்களை வச்சு எதிர்கால அதிமுகவை எப்படி கட்டமைக்கிறது, வலிமைப்படுத்துறதுங்கிறத நோக்கி அந்த ஒற்றுமை ஒன்றுபட்ட அதிமுகவை நோக்கி நம்ம பயணிப்போம்.
ஆ.
என்னுடைய நோக்கம் வந்துங்க, ஒரு தனி அணி கட்டமைச்சு அதிமுகவுல ஓபிஎஸ் பிரிவு, இபிஎஸ் பிரிவு மாதிரி கேசிபி பிரிவுன்னு பண்றது அல்ல. என்னுடைய நோக்கம் வந்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கணும்.
சரி.
யார் தலைமைங்கிறது தொண்டர்கள், எல்லா தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்படணும்.
சரி.
ரெட்டலை சின்னம் காப்பாற்றப்படணும். பாஜகவுக்கு அடிமைப்படாத அதிமுக தேவை. லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதுக்கு அப்பாற்பட்ட தலைமை அதிமுக கட்சி தேவை.
இல்ல.
இதை ஒருங்கிணைச்சு உருவாக்குறத என்னுடைய நோக்கம். ஒழிய எனக்கு வந்து நான் முதலமைச்சர் பதவியை பிடிக்கணும், நான் பொதுச் செயலாளர் பதவியை பிடிக்கணும், நான் வந்து அமைச்சராகி கான்ட்ராக்ட்ல கமிஷன் வாங்கணும், இந்த மாதிரியான ஆசையெல்லாம் இல்லை.
சரி. இல்ல.
அப்படி இருந்திருந்தா எம்ஜிஆர் காலத்திலேயே அவருடைய நான் அமைச்சராயிருக்கலாம்.
இல்ல, அது இல்ல.
ரெண்டாவது, இது வந்து ஒரு பகுதி சார்ந்ததல்ல, ஒரு ஜாதி சார்ந்தது அல்ல. சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அதிமுக தொண்டன் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத தமிழ்நாட்டுல இருக்கிற அவ்வளவு பேரும் தெரிஞ்சுக்கணும். ஒரு எடப்பாடி பழனிசாமியோ ஒரு ஓ பன்னீர்செல்வமோ ஒட்டுமொத்த அதிமுகவின் பிரதிநிதிகள் அல்ல. முடிவெடுக்க வேண்டியவங்க 1.5 கோடி தொண்டர்கள். அதிமுக தொண்டர்களுக்கு நல்ல உள் விவரங்களை, கட்சியினுடைய விதிகளை சிந்திக்கக்கூடியவர்களா, முடிவெடுக்கக்கூடியவர்களாக, களத்துல களப்பணியாற்றக்கூடியவர்களாக அவங்களை உருவாக்கி வலிமையான அதிமுகவை கட்டமைக்கிறத என்னுடைய நோக்கம். இந்த ஒரு தேர்தல்ல அதிக ஓட்டு வாங்கினதுக்காக எல்லாம் ஒருத்தருக்கு ரெட்டலை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா ஆர்கே நகர் எலெக்ஷன் முடிஞ்சோடனே தினகரன் கையில கொடுத்திருக்கணும். நிச்சயமாக இந்த முறை ரெட்டலை சின்னம் முடக்கப்பட்டு விட்டால் வருகிற நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அந்த ரெட்டலை சின்னத்தை வந்து திரும்ப பெறுவது கடினம். எடப்பாடி பழனிசாமியாலும் ஓ பன்னீர்செல்வத்தாலும் ரெட்டலையை மீட்பது கடினம். நிச்சயமா இந்த தேர்தலுக்கு பிறகுதான் நம்முடைய களப்பணி இருக்குது. ஒன்றுபட்ட அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.